நீதிபதி வீட்டுல அவ்வளவு பணங்கள் மாட்டுச்சு, அவங்க மேல வழக்கு பதிய முடியுமா? நீதிபதிகள் மேல வழக்கு பதிய முடியாது. இது என்ன இப்படி இந்த மாதிரியான உத்தரவை எப்படி போடுவீங்கன்ற மாதிரியான விஷயங்களை அவரு பேசுறாரு. அது ரொம்ப ஒரு பெரிய கான்ஸ்டிடியூஷனல் கிரைசிஸ் மாதிரி வந்துருச்சு இந்த விஷயம்.
ஜெக் ஜெக்தீப் தன்கர் இந்த கான்ஸ்டிடியூஷனை தெளிவா படிச்சிருந்தாருன்னா இப்படி பேசிருக்க மாட்டார் அவர். எந்த இடத்துல
குடியரசு துணைத் தலைவர், கஸ்டோடியன் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் அவங்க தான்.
இல்ல இல்ல கஸ்டோடியன் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்றது அவர் ஆளுநரா இருக்கும் போதே தான் இருக்குது. இப்ப ரவி மட்டும் யாரு கஸ்டோடியன் இல்லாத யாரு கேட் கீப்பரா அவரு?
ம்.
ஒரு போலீஸ்காரர்னு சொல்றோமே, அந்த ட்ரெஸ் கான்ஸ்டிடியூ அது வந்துட்டு இந்த கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி என்ன என்னை பாதுகாக்கிறதுக்கு அவன் சாவணும், என்னை பாதுகாக்க அவன் சாவணும். ஒரு பொறுப்பும் உங்களுக்கு இருக்கு. அந்த பொறுப்பை நிறைவேற்றவில்லை என்பதனால் அதை நாங்கள் நிறைவேற்றுகிறோம்னு சொல்லி இன்னொரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி அதை செய்து, அதான் ஒன் ஃபார்ட்டி டூ கீழே இந்திய உச்சநீதிமன்றம் கொடுத்த டிகிரி.
ம்.
கணவன் குடிச்சிட்டு ரோட்ல படுத்து கிடந்தான் அப்படின்னோம்னா நம்மளுக்கு சோறு கிடையாதுடா, ஏன்னா அப்பா குடிச்சிட்டு ரோட்ல கிடக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சும்மா இருந்தாங்கன்னா எந்த பிள்ளையாவது உயிரோட இருக்குமா?
ம்.
அப்ப அம்மா எடுத்துக்கிறோம்ல, அந்த அம்மா தான் உச்ச நீதிமன்றம்.
நாட்டுடைய முதல் குடிமகனுக்கு நீங்க ஆர்டர் போடுறீங்க அப்படின்னு இதுக்குள்ள ஒரு காலக்கெடு நிர்ணயிக்கும் போது அப்புறம் சுப்ரீம் கோர்ட் மேல போகுது இல்ல. இது நீங்க ஒரு பேலன்ஸா பண்ணல இந்த சிஸ்டம். பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்க்கு அனுப்பிடுறாங்க.
பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறாங்க. பிரசிடென்ட்டுக்குன்னா யாருக்கிட்ட போகுது? உள்துறை அமைச்சகத்துக்கு போகுது. அவங்க அப்படியே வச்சு வைக்கிறாங்க. முப்பத்தஞ்சு மாசத்துக்கு அப்புறம் நாங்க அதை ஏற்கலைன்னு சொல்றாங்க. இது சரியாது?
ஆஹ் அங்கதான் அந்த ஒன் ஃபார்ட்டி டூவை தான் அவர் திரும்ப ரிவ்யூ பண்ணுன்ற இடத்துக்கு தான் நகர்றாங்க.
இல்ல தப்பு. நீ எப்படி ரிவ்யூ பண்ணுவ?
ம்.
நீ ரிவ்யூ பண்ணி இந்த பவரை நீ புடுங்கு, இந்த நாட்டுல பெரிய புரட்சி வெடிக்கும்.
ம்.
பாஜக அவனுடைய ஆசை என்னன்னா, அவங்க சொல்லணும் எல்லாமே, நான் தான் ராஜா, அதாவது பழைய காலத்துக்கு கொண்டு போறாங்க.
ம்.
இவங்க செங்கோல் எடுத்துட்டு போகும்போதே நான் சொல்லலை, இவங்க ஜனநாயகத்தை சாவடிக்கிறவங்க.
இன்னொரு முக்கியமான விஷயத்த நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைச்சேன். என்னன்னா, குடியரசு துணைத் தலைவர் வந்து இந்த ஆளுநருக்கு எதிரான உச்சநீதிமன்ற உத்தரவு தொடர்பா உச்சநீதிமன்றத்தை கடுமையா விமர்சிச்சிருக்காரு. இது என்ன சூப்பர் பார்லிமெண்டா? ஏன் இப்போ இப்போ கூட தான் இந்த நீதிபதி வீட்டுல அவ்வளவு பணங்கள் மாட்டுச்சு, அவங்க மேல வழக்கு பதிய முடியுமா? நீதிபதிகள் மேல வழக்கு பதிய முடியாது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில நீங்க குடியரசுத் தலைவருக்கும் மட்டும் எப்படி காலக்கெடு நிர்ணயிக்கிறீங்க? எல்லாம் தனித்தனி பாடி, எல்லாம் அவங்கவுங்க ரோலை பாருங்க. இது என்ன இப்படி இந்த மாதிரியான உத்தரவை எப்படி போடுவீங்கன்ற மாதிரியான விஷயங்களை அவரு பேசுறாரு. அது ரொம்ப ஒரு பெரிய கான்ஸ்டிடியூஷனல் கிரைசிஸ் மாதிரி வந்துருச்சு இந்த விஷயம்.
ஜெக்தீப் தன்கர் எந்த கிரைசிஸும் கிடையாது. ஜெக்தீப் தன்கர் இந்த கான்ஸ்டிடியூஷனை தெளிவா படிச்சிருந்தாருன்னா இப்படி பேசிருக்க மாட்டார் அவர்.
எந்த இடத்துல
குடியரசு துணைத் தலைவர், கஸ்டோடியன் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் அவங்க தான்.
இல்ல இல்ல கஸ்டோடியன் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்றது ஒரு ஆளுநரா இருக்கும் போதே தான் இருக்குது. இப்ப ரவி மட்டும் யார் கஸ்டோடியன் இல்லாத யாரு? கேட் கீப்பரா அவரு?
ம்
அவர் கஸ்டோடியன் ஆஃப் the constitution தான். Every person who take oath on behalf of this uh, constitution is a custodian of Constitution of India. அது ஒரு கவுன்சிலரா இருந்தாலும் கூட சரி, ஒரு போலீஸ்காரர்னு சொல்றோமே, அந்த ட்ரெஸ் கான்ஸ்டிடியூ அது வந்துட்டு இந்த கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி என்ன என்னை பாதுகாக்கிறதுக்கு அவன் சாவணும், என்னை பாதுகாக்க அவன் சாவணும்.
ம் ம்
ஆ அப்படிதான் வந்திருக்கான். ஜாதி பார்க்கக்கூடாது, மதம் பார்க்கக்கூடாது, யாருன்னு பார்க்கக்கூடாது. எப்படி நீ அவன் மேல கையை வச்சேன்னு சொல்லிட்டு இவன் உள்ள போடுவான். அதுக்குதான் இந்த காக்கி சட்டை, புரியுதுங்களா? அவன் கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டி தான் எல்லாமே. அந்த ஸ்வான் அந்த அஃபிடவிட்டை எடுத்தவன் அனைத்து பேருமே கான்ஸ்டிடியூஷனை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியதுதான். நான் இந்த கான்ஸ்டிடியூஷன்ல இல் இல்லாததை எதை செஞ்சுச்சு உச்ச நீதிமன்றம்னு நான் கேட்கிறேன்.
ம்
ஆனா கான்ஸ்டிடியூஷன்ல எது உன்னுடைய டியூட்டியோ அந்த டியூட்டியை செய்யல ஒரு ஆளுநர், தமிழ்நாட்டு ஆளுநர் ஆர் என் ரவி செய்யல, சுட்டி காட்டுது.
ம் ம்
ஆளுநர் ரவி செய்யாது மட்டும் இல்ல, அவர் திருப்பி அனுப்பி அந்த மசோதாக்களை கிடப்புல நீங்க போட்டு வச்சிருந்தீங்க, நீங்களும் பதில் சொல்லல. அப்படிப்பட்ட நிலையில இந்த கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி வித் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதிகாரம் மட்டும் இல்ல, நிறைவேற்றக்கூடிய ஒரு பொறுப்பும் உங்களுக்கு இருக்கு.
ம்
அந்த பொறுப்பை நிறைவேற்றவில்லை என்பதனால் அதை நாங்கள் நிறைவேற்றுகிறோம்னு சொல்லி இன்னொரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி அதை செய்து, அதான் ஒன் ஃபார்ட்டி டூ கீழே இந்திய உச்சநீதிமன்றம் கொடுத்த டெக்ரி இருக்குது பாருங்க.
ம்
Enforce enforcement of decrees. Decrees அப்படின்னா என்னது? That should be obeyed. இது யாரு? இப்ப இருக்கிற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எழுதுனது. வந்த காலத்திலிருந்து இருக்குது நூத்தி நாற்பத்தி ரெண்டு.
ம்
Enforcement decrees and orders of the Supreme Court court and orders as to discovery etcetera அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க சொல்லி இருக்கிறதெல்லாம் வந்துட்டு பாருங்க. ஒண்ணு, எந்த உச்ச நீதிமன்றத்தை பார்த்து அதை பார்த்து நீங்க நீங்க என்ன பார்லிமெண்டான்னு கேக்குறீங்களே, சூப்பர் பார்லிமெண்டான்னு சொல்றாரு தன்கர்.
சூப்பர் பார்லிமெண்ட்,
அதே பிரசிடென்ட், பிரசிடென்ட்டுக்கு டைமை ஃபிக்ஸ் பண்ணதுக்கு தானே உங்களுக்கு கோவம் வருது. பிரசிடென்ட் ஒரு மூணு மாசத்துக்குள்ள எதுவா இருந்தாலும் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொன்னதானே உங்களுக்கு கோவம் வருது. அதே president in case of a crisis should refer a matter to for the Supreme Court.
Supreme Court.
அது நூத்தி நாற்பத்தி மூணு power of president to consult Supreme Court. ஏன் அது சொல்லுச்சு? ஏன் பார்லிமெண்ட் சொல்ல?
ம்
பார்லிமெண்ட் எனாக்ட் பண்றது, கையெழுத்து போட்டு அப்ரூவ் பண்றது பிரசிடென்ட் தான். ஆனா அதே பிரசிடென்ட் நீங்க நிறைவேற்றுற அந்த நாடாளுமன்றம் நிறைவேற்றுறது, இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றம் நிறைவேற்றுறது, அவங்கள பொறுத்த வரைக்கும் இது நம்மளுடைய நாட்டினுடைய ஒற்றுமைக்கு, இறையாண்மைக்கு, கான்ஸ்டிடியூஷனுக்கு சரியானதா அப்படின்ற ஒரு இடத்துல அவங்க ரெஃபர் பண்றது யார்கிட்ட?
சுப்ரீம் கோர்ட்ல தான் பண்றாங்க.
இது தன்கரே, இதை நீ படிச்சிருக்கணுமா இல்லையா?
ஆனா இங்க என்ன பிரச்சனை வருதுன்னா, இப்போ ஆளுநரோ குடியரசுத் தலைவரோ ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்குறாங்க. அந்த மசோதா மேல சுப்ரீம் கோர்ட்ல ரிவ்யூ போகலாம், அந்த மசோதா மேல தப்பா சரியான்னு இது பண்ணலாம். ஆனா இங்க அந்த பாலிசி டிசிஷனையே ஒரு சுப்ரீம் கோர்ட் எடுக்குது இல்ல. இந்த மசோதா செல்லும்ன்ற இடத்துல அந்த இடத்துல நடக்குது இல்ல, அங்கதானே ஒரு சிக்கல் வர மாதிரி இருக்கு.
ஏங்க, அரசமைப்பின்படி தானங்க அந்த மசோதாவை நிறைவேற்றப்பட்டது.
ம்
நிறைவேற்றப்பட்டதுனால தானே உங்களுக்கு எதிர்த்து திருப்பி அனுப்ப முடியல. Within the powers, central power, union list, state list, concurrent list.
ம் ம் ம்
State லிஸ்ட்ல இருக்கிறதுல தான் சட்டம் இயற்றப்பட்டது தமிழ்நாடு சட்டப்பேரவையில, பஞ்சாப் சட்டப்பேரவையில.
ம் ம்
அதை உங்களுக்கு அனுப்புறாங்க. அது கான்ஸ்டியூஷன் எதிராக இருந்ததுன்னா நீங்க அப்ரூவ் பண்ணவே வேணாவே.
ம்
I reject this because it is anti constitution அப்படி சொல்லட்டுமே. அப்படி சொல்லலையே, அப்படி இல்லையே.
ம்
ஸோ அதுல பாலிசிலாம் கிடையாது. இது ஒரு மாநிலத்தினுடைய சட்டமன்றம். அது எந்த சட்டமன்றம்? அந்த மாநில அரசனுடைய அங்கம் இந்த ஆளுநர்.
ம்
இவர் அப்ரூவ் பண்றதுக்கு பதிலா இவர் டைல்யூட் பண்ணி ஒரு பாலிடிக்ஸ் பண்றாரு.
இல்லைங்க, இப்போ நம்ம ஒரு சட்டம் அனுப்புறோம்னா அந்த சட்டத்துக்கு ஒப்புதல் கொடுக்கறது இவங்க ரெண்டு பேரும் தானே. அந்த இடத்த இப்ப சுப்ரீம் கோர்ட் எடுத்துக்கிச்சுன்னா அப்போ அவங்க சுப்ரீம் கோர்ட் அப்போ ஓவர் ரீச் பண்ணுது இல்ல அவங்களுடைய பவரை.
இல்ல இல்ல இல்ல, நீங்க உங்க கடமையை செய்யல அப்படின்னோம்னா, கணவன் குடிச்சிட்டு ரோட்ல படுத்து கிடந்தான் அப்படின்னோம்னா நம்மளுக்கு சோறு கிடையாதுடா, ஏன்னா அப்பா குடிச்சிட்டு ரோட்ல கிடக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சும்மா இருந்தாங்கன்னா எந்த பிள்ளையாவது உயிரோட இருக்குமா?
ம்
அப்ப அம்மா எடுத்துக்கிறோம்ல, அந்த அம்மா தான் உச்ச நீதிமன்றம். ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் bestowed with a power to save the country according to the Constitution of India. இந்திய நாட்டு அரசமைப்பின்படி இந்த நாட்டை காப்பாற்றக்கூடிய மிக உயர்ந்த ஒரு சட்ட ரீதியான கடமை இந்திய உச்ச நீதிமன்றத்திற்கு அளிக்கப்பட்டிருக்கிறது.
குடியரசுத் தலைவருக்கும் தானே இருக்கு
இருக்குது, செய்யல. சரி, ஒரு கைதி, தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு கைதி, அவனுடைய கருணை மனு போது அது எவ்வளவு நாள்ல அவங்க திருப்பி வரணும்?
கருணை மனு.
எந்த காலக்கெடுவும் கிடையாது.
கிரே ஏரியா தான் அது.
கிரே ஏரியான்னா என்ன கிரே ஏரியா? அப்படியா கான்ஸ்டியூஷன் எழுதிருக்குது, எடுத்து தூக்கி வாங்கி தூக்கி
அல்ல, அந்த as soon as possible இதெல்லாம் கிரே ஏரியா தானே.
இல்லைங்க. ஆஸ் சூன் as possible இருந்ததுனாலே அது இம்மிடியேட்னு அர்த்தம்.
ம்
அதான் ஆஸ் சூன் as possible இருக்குது. நான் என்ன கேட்குறேன்னா, அனுப்புனாங்க, அப்படியே வச்சுட்டு இருந்தாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சு. நான் கருணை மனு அனுப்பி இத்தனை வருஷம் ஆகிப்போச்சு, ஏழு எட்டு வருஷம் ஆகிப்போச்சு, இன்னும் வரல அப்படின்ட்டு. நான் இங்க ராஜீவ்காந்தி படுகொலை வழக்குல ஈடுபட்டவங்க சொல்ல, விஷ ஊசி கொலை வழக்குல ஈடுபட்டவங்களுடைய கருணை மனுவை முடிவெடுக்கல, அங்க போச்சு. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? இது வரைக்கும் முடிவெடுக்கலையா, தப்பு, டெரிலிக்ஷன் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி, நீ உன்னுடைய பொறுப்பை நிறைவேற்றவில்லை, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு within three years you must have to take a decision.
ம்
அது பிரசிடென்ட்டுக்கு இல்லை, பிரசிடென்ட்டு மா இந்திய ஒன்றிய அரசனுடைய ரெக்கமெண்டேஷன் தான் செயல்படக்கூடியவங்க. நல்லா கவனிங்க, அவங்க part and parcel of the union.
ம்
இந்த ஆளுநர் parts and parcel of the state.
ம் ம்
இவ்வளவுதான் வித்தியாசம். அவங்க தான் முடிவெடு. பொது கொண்டு பிரசிடென்ட் ஒன்றும் கிடையாது. இது இந்திய ஒன்றிய அரசுக்கு சொன்னது. இந்திய ஒன்றிய அரசு அப்ரூவ் பண்ணி அனுப்புனா அவங்க அப்ரூவ் பண்ண போறாங்க.
ம்
இதை அப்ரூவ் பண்ண வேணாம், கிடப்புல போட்டு நீங்க படுத்துவங்க நாங்க பாத்துக்கிறோம்னா அவங்க பெசாது இருப்பாங்க.
ம்
because இங்க இவர் ரப்பர் ஸ்டாம்ப், அங்க அவங்க ரப்பர் ஸ்டாம்ப்.
இல்லைங்க ஐயா, இங்க எனக்கு ஏதாவது ஒரு சந்தேகம்னா, இங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கான ஒரு பவர் இருக்கு, குடியரசுத் தலைவருக்கான ஒரு பவுண்டரி இருக்கு. இவங்க பவுண்டரியை விட்டு வெளியில வந்து நீங்க நாட்டுடைய முதல் குடிமகனுக்கு நீங்க ஆர்டர் போடுறீங்க அப்படின்னு இதுக்குள்ள ஒரு காலக்கெடு நிர்ணயிக்கும் போது அப்புறம் சுப்ரீம் கோர்ட் மேல போகுது இல்ல. இது நீங்க ஒரு பேலன்ஸா பண்ணல இந்த சிஸ்டம். அப்ப சுப்ரீம் கோர்ட் மேல போகுதுன்னு அதுதானே அவர் அதை அவ்வளவு ஹார்ஷா வெளிப்படுத்துறாரு.
இல்ல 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 கௌதமன், உங்களுடைய புரிதல் கான்ஸ்டிடியூஷன் படி கிடையாது. இது யாரு மேல கேடலாம் கிடையவே கிடையாது.
ம்
ஏன் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சிட்டிசன் சொல்றாங்க? அவங்களுடைய சிக்னேச்சர் அண்ட் சைன், அவங்களோட சீல் அண்ட் சைன், அதுல தான் வந்துட்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய எல்லா சட்டங்களும் வெளியில வரப்போகுது.
எஸ் கரெக்ட்.
புரியுதுங்களா?
ஆ
ஏன்னா அவங்களுக்கும் ஆலோசனை பண்ணக்கூடிய உரிமை உண்டு, கன்சல்ட் பண்ணலாம்.
ம்
யாரை? உச்சநீதிமன்றத்தை. எனவே அவங்க ஃபர்ஸ்ட். ஆனா எதுக்கு? Constitution head of the state, இந்த அரசமைப்பினுடைய தலைவி.
ம்
அப்ப நீ அரசமைப்பு வந்துட்டு சரியா கவனிக்கணுமா இல்லையா?
ம்
அதான் இங்க இந்த அரசமைப்புல இப்ப இது தவறு பட்டது வந்துட்டு பிரசிடென்ட் கிடையாது, இந்த union government.
Okay.
So union government நீ சொல்லல, அவங்க செய்யல, அவ்வளவுதான்.
ம்
ஏன் அப்படின்னா அவங்க ரப்பர் ஸ்டாம்ப்பு. நீங்க அனுப்பியிருந்தீங்க அப்படின்னா அவங்க அப்ரூவ் பண்ணி அனுப்பிட போறாங்க.
ம்
இப்போ நீட்டு தேர்வு இங்க இருபத்தி ஒண்ணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இங்க தமிழ்நாடு சட்டப்பேரவை நிறைவேற்றியாச்சு. இதை அனுப்புறோம். அடுத்த ஆண்டே ஒரு திருப்பி அனுப்புறாரு. திருப்பி அனுப்புறதை மறுபடியும் நிறைவேற்றி அவங்க திருப்பி அனுப்புறாங்க. அப்போ அப்ரூவ் கொடுக்கறத தவிர வேற வழி இல்லை. இரநூறு படி கான்ஸ்டியூஷன் இரநூறு படி.
ம் ஆளுநருக்கு
இவர் என்ன பண்றாரு, அதை தூக்கி பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறாரு.
பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்க்கு அனுப்பிடுறாரு.
பிரசிடென்ட்டுக்குன்னா யாருக்கிட்ட போகுது? உள்துறை அமைச்சகத்துக்கு போகுது. அவங்க அப்படியே வச்சுக்கிறாங்க. முப்பத்தஞ்சு மாசத்துக்கு அப்புறம் நாங்க அதை ஏற்கலைன்னு சொல்றாங்க. இது சரியாது? முப்பத்தி அஞ்சு கிட்டத்தட்ட மூணு வருஷம் வச்சுட்டு இருக்கிறாங்க.
ம்
ரீசன் கொடுக்காத, இல்லை நாங்க ஏற்கலை அப்படின்னு மட்டும் சொல்றாங்க. இப்ப உச்ச நீதிமன்றம் ஆக்ட் பண்ணணுமா, ஆக்ட் பண்ணக்கூடாதா? இதுதான் இங்க பிரச்சனையே.
ம்
நீங்க the course of time ஒரு விடயத்தை நீங்க நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அனுப்புதுன்னும் போது அந்த அதை நீங்க வந்துட்டு அந்த கடமையை நீங்க செய்யணும்.
ம்
அந்த கடமையை செய்யலை, தட்டி விடுறீங்க.
ம்
தட்டி விட்டவங்கன்னா அவங்களுடைய கடமையை செய்யல.
ம்
அப்ப யார் செய்யறது அந்த கடமையை?
சோ என்ன அப்ப மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு என்ன ரெமிடி? அந்த ரெமிடியை யார் கொடுக்கறது?
அரசமைப்பு ரீதியான நடவடிக்கையை நீங்க எடுக்கல, நான் எடுக்கிறேன், அவ்வளவுதான்.
ம் ம்
லாஸ்ட் ரெசார்ட். இதுக்கு மேல எந்த அத்தாரிட்டியும் கிடையாது.
ஆனா இது இந்த சட்டம், இந்த கான்ஸ்டிடியூஷன்ல இந்த பிரிவுகள் எல்லாமே குடியரசு துணைத் தலைவர் தன்கருக்கு தெரியும். சட்டம் படித்தவர் அவரு. அவர் இந்த இடத்துல நீங்க எப்படி நீங்க இந்த ஒரு அவர் குறிப்பா சொல்றது நாடாளுமன்றம்னு கேக்குறாரு, பாலிசி நீங்க ஏன் முடிவு பண்றீங்கன்னு கேக்குறாரு.
எப்படி அதை நாடாளுமன்றம்?
அந்த சூப்பர் நாடாளுமன்றங்கிற டேர்ம் அப்படிதான் அவரு காயின் பண்றாரு.
அப்போ hundred and forty ancillary powers of Supreme Court. Parliament by law, Parliament may by law make provision for conferring upon the Supreme Court such supplemental powers. யார் கொடுத்தது இப்போ? பார்லிமெண்ட். என்ன சொல்லுது நூத்தி நாற்பதுல? இது தன்கர் படிக்கல போற. Ancillary powers of Supreme Court, ஒரு கூடுதலா ஒரு அதிகாரத்தை சுப்ரீம் கோர்ட்டு கொடுக்கறது யாரு?
ம்
பார்லிமெண்ட்.
ம்
சரிதானா? அப்ப ஏன் அதை கொடுக்குறாங்க? Not inconsistent. அது இந்த அந்த அரசமைப்போட ஒத்து போகக்கூடிய, ஒத்து போகாத ஒண்ணு தரல, ஒத்து போகக்கூடிய ஒரு அதிகாரத்தை கொடுக்கறது. ஓகே, அடுத்தது law declared by Supreme Court to be binding on all courts. உச்சநீதிமன்றம் ஒரு சட்டத்தையே மாத்தி இதுதான் இதுக்கு மேல சட்டம்னு சொல்லிடுச்சுன்னா, that is degree R சட்டம் சொல்லிச்சுன்னா, that is binding on all court அப்படின்னா என்ன அர்த்தம்னா மொத்த நாடும் அதை ஏத்துக்கணும்.
ம்
இது ரெண்டுத்தையும் வந்துடுறதுக்கு பிற்பாடு தான் நூத்தி நாற்பத்தி ரெண்டே வருது. அப்புறம் நூத்தி நாற்பத்தி மூணு கன்சல்டேஷனுக்கு நீ அங்கே தான் போகணும். அப்படி இருக்கும்போது உச்ச நீதிமன்றம் சூப்பர் பார்லிமெண்ட்னா என்ன அர்த்தம்?
ஆஹ் அங்கதான் அந்த ஒன் ஃபார்ட்டி டூவை தான் அவர் திரும்ப ரிவ்யூ பண்ணுன்ற இடத்துக்கு தான் நகர்றாங்க அவங்க.
இல்லை தப்பு. நீ எப்படி ரிவ்யூ பண்ணுவ?
ம்
நீ ரிவ்யூ பண்ணி இந்த பவரை நீ புடுங்கு, இந்த நாட்டில் பெரிய புரட்சி வெடிக்கும்.
ம்
சரி,
ஜுடிஷியல் இண்டிபெண்டன்ஸ் ஏதாவது சிக்கலா இருக்கா உங்களுக்கு?
இல்ல ஜுடிஷியல் ஏன் independence? Judicial independence is for this.
ம்
இந்த கான்ஸ்டிடியூஷனுடைய இந்த அப்ஜெக்டிவ் ஆஃப் the constitution இதை தான் காப்பாத்துறதுக்கு தான் சுப்ரீம் கோர்ட்டே இருக்குது.
ம் ம் ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்ப இந்த ஒன் ஃபார்ட்டி டூ வந்து இதுக்கு முன்னாடி பேரறிவாளன் கேஸ்ல தமிழகத்துல ரெண்டு வாட்டி பயன்படுத்தி இருக்காங்க.
அதான் அதனோட இண்டிபெண்டன்சி, வேற ஒன்றும் கிடையாது.
அப்புறம் சில டிவோர்ஸ் கேஸ்கள் இந்த மாதிரில ஒரு கம்ப்ளீட் ஜட்ஜ்மெண்ட், ஒரு ஹையர் அத்தாரிட்டின்ற அந்த இதை வந்து ஒரு சட்டத்தை அமல்படுத்துறதுக்கு ஒரு பாலிசி, இன்னில இருந்து முதலமைச்சர் தான் வேந்தர் அப்படின்ற அந்த சட்டம், அந்த பாலிசி அமல்படுத்துறதுக்கு இப்பதானே முதல் முறையா பயன்படுத்தி இருக்காங்க. சோ அதை தானே அவரு சூப்பர் பார்லிமெண்ட் எப்படி அப்படின்னு ஒரு கொஸ்டினை ரைஸ் பண்றாரு.
கிடையாதுன்ற நான். அது within the powers of the state list, அவ்வளவுதான். அந்த பவருக்கு தாண்டி உச்ச நீதிமன்றம் ஒரு போதும் ஒரு இப்ப இந்த இல்லைங்கய்யா, இந்த இந்த ஜட்ஜ்மெண்ட்டினுடைய முக்கியத்துவம் எங்க தெரியுங்களா இருக்குது?
இல்லைங்க ஐயா, அது எனக்கு நீங்க சொல்றது ஆ ஆ
கான்ஸ்டிடியூஷன் படி கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்.
ஓகே.
ஆனா கோர்ட்ல நம்ம போனோமே, இவிஎம்முக்காகவும் விவிபேட்டுக்காகவும் போனோமே, அது கான்ஸ்டிடியூஷன் இல்லாதது. உச்சநீதிமன்றம் எதோ சொல்லிட்டு போயிடுச்சு.
ம்
அங்க நம்ம விமர்சனம் பண்ணோம். ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்தாங்க பாபர் மசூதிக்கு, என்னென்னோ சொல்லிட்டு போனாங்க. நம்ம அது நம்ம விமர்சனம் பண்ணோம். ஆனா உச்சநீதிமன்றம்னா பார்லிமெண்ட்டா சூப்பர் பவரா அப்படிலாம் நம்ம கேட்கல. ஜட்ஜ்மெண்ட்டு தப்புன்னும். நான் என்ன கேட்குறேன், தன்கரை பார்த்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டு தப்பு ஆன் what grounds அது ப்ரூவ் பண்ணு.
நான் சொல்லிட்டேன்ல இவ்வளவு விஷயத்துல கரெக்டுன்ட்டு, நீ சொல்லு.
ம்
அப்ப இதான் இங்க ரொம்ப முக்கியம்.
ம்
You have to protect the constitution. என்ன அர்த்தம்னா, கான்ஸ்டிடியூஷன் படி உனக்கான பொறுப்பை நீ நிறைவேற்றணும். அது நிறைவேற்றிட்டாங்க. நீங்க நிறைவேற்ற தவறு. நீங்க பிரசிடென்ட் எல்லாம் கிடையாது, கவர்மெண்ட் தான்.
ம்
கவர்மெண்ட் அப்படின்றது தான் பிரசிடென்ட்டினுடைய ஹெட் ஆஃப் the government, அவங்க தான் பிரசிடென்ட். அப்ப அந்த கவர்மெண்ட் செய்ய தவறியதை அவங்க சுட்டி காட்டுறாங்க. மூணு மாசத்துக்குள்ள அந்த ஒப்புதலை நீ கொடுத்தாகணும் அப்படின்னு.
அப்ப யூனியன் கவர்மெண்டோட குரலை தான் தன்கர் பிரதிபலிக்கிறாரோ?
இல்ல, அவர் பதிவு பண்றது அவருடைய ஆசையை பிரதிபலிக்கிறாரு. பாஜக அவனுடைய ஆசை என்னன்னா, அவங்க சொல்லணும் எல்லாமே, நான் தான் ராஜா, அதாவது பழைய காலத்துக்கு கொண்டு போறாங்க.
ம்
இவங்க செங்கோல் எடுத்துட்டு போகும்போதே நான் சொல்லலை இவங்க ஜனநாயகத்தை சாவடிக்கிறவங்கன்ட்டு. நான் ரொம்ப முன்னாடி சொன்னேன், ஜனநாயகத்துக்கும் பிஜேபிக்கும் சம்பந்தம் இல்லைன்ட்டு. நீங்க ஒர்க் பண்ண டிவியில தான் நான் முதல்ல சொன்னேன் ரெண்டாயிரத்தி பதினாலுலயே. இவங்களுக்கும் ஜனநாயகத்துக்கும் சம்பந்தம் இல்லை, சம்பந்தப்படுத்தாதீங்கன்னே சொன்னேன் நான்.
ம் ம்
அதான் நடந்துட்டு இருக்குது நீங்க நாட்டுல. இவங்க ஜனநாயகவாதிகளே கிடையாது, இவங்கெல்லாம் அத்தாரிட்டிஸ். இவங்கெல்லாம் அப்படிதான் இவங்கெல்லாம் வளர்க்கப்படுறாங்க. சா இந்த சாக்காவை அதுல ஆஹ் சாக்கால அப்படிதான் வளர்க்கப்படுறாங்க.
ஆர்எஸ்எஸ் ஓட சாரா.
ஒபே ஒபே ஒபேன்னு உடனே அதுங்க பே பே பேன்னு கத்துது. இவர் வந்துட்டு இவருடைய அறிவு கட்டின மாதிரி பே பே பேன்னு கத்துறாரு. அவ்வளவுதான் ஜெகதீஷ் தன்கர், ஜெகதீப் தன்கர் வேற எதுவுமே கிடையாது.
ம் ம் இப்போ யூனியன் கவர்மெண்ட் வந்து இந்த இது தொடர்பா சீராய்வு மனு தாக்கல் பண்ண போறாங்க. பிளஸ் பிரசிடென்ஷியல்
சீராய்வு பண்ண தாக்கல் பண்ணாதான் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஒரு அவசர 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 சொல்லலாம், ஒரு அவசர சட்டத்தை ஏற்றி முதல்ல கட்டுப்படுத்தணும்னு பாக்குறாங்களாம்.
இல்ல ஒரு லார்ஜர் பெஞ்சுக்கு. ம்
இந்த இந்த ஆர்டர்ஸ் அந்த அந்த பர்டிகுலர் போர்ஷனை வந்துட்டு அன்னல் பண்றது, அதாவது இவ்வளவு ஒரு மூன்று மாதத்துக்குள்ள முடிவெடுக்கணும்னு சொன்ன அந்த இடத்த அந்த உத்தரவை மட்டும் அன்னல் பண்றது, தடுக்கிறது, முடக்கிறது, அதற்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க.
ம் ஆனா தன்கர் கேட்கிற இன்னொரு, நீங்க குடியரசுத் தலைவருக்கு ஆர்டர் போடுறீங்களே, உங்க மேல எல்லாம் வழக்கே பதிவு பண்ண முடியாது நீதிபதிகள் மேல எல்லாம். இப்ப அப்ப இது இதுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறாரு இல்லையா?
ஏன் உங்க மேல மட்டும் டக்குன்னு ஒரு கேஸ் போட்டுற முடியுமா? என்ன ஆளுநர் மேல கேஸ் போட முடியுமா? என்ன ஆளுநர் எல்லாரும் மேலே?
முடியாது.
அப்புறம் என்னது இது ஒரு நியமனம், இது மேலேயே வந்துட்டு போட முடியாது. இது அத்தாரிட்டியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நான் அக்ரிணையில பேசுறேன் அப்படின்னம்னா அதுக்கு காரணம் அவ்வளவுதான். இதே உச்ச நீதிமன்றம் சொல்லணும்ல, you are nothing but signature and stamp, short hand அப்படின்னு தானே சொல்லிச்சு.
ம்
அப்பெல்லாம் உனக்கு ஏன் கோவம் வரல? அப்ப நீங்களும் தானே கவர்னரா இருந்தீங்க, ஏன் கோவம் வரல? ஏன்னா அவ்வளவுதான் நீங்க கான்ஸ்டிடியூஷன் படி. அப்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுன்றது என்னது அது?
ம் ம் இப்போ இந்த ஒன் ஃபார்ட்டி டூ
ம் முதல்ல இந்த பங்களா கொடுக்குறாங்க இல்லையா, இந்த பங்களாவை தூக்கிட்டு அந்த கிரீன் வேஸ் ரோட்ல வந்துட்டு வரிசையா வீடுங்க இருக்குது இல்ல, அதுல ஒரு வீடை வந்துட்டு ஆளுநருக்கு அலாட் பண்ணணும்.
ஆமா
அப்பதான் அவங்களுக்குலாம் அந்த அறிவு வரும்னு நினைக்கிறேன் நான். ஒரு பங்களா கொடுத்து சுத்தின மான்கள்லாம் அப்படி மேய்ஞ்சிட்டு இருக்க, இவங்க ஜாலியா அவல் பாயாசம்லாம் சாப்பிட்டுக்கிட்டு நல்லா ஜாலியா இருக்கிறாங்கல்ல, அதனால இவங்க ஓவர் அத்தாரிட்டின்னு நினைக்கிறாங்க.
முதல்ல அந்த பங்களாவை பிடுங்கணும்.
ம்
பிடிங்க அந்த சீஃப் மினிஸ்டருக்கு கொடுத்துட்டு அந்த கிரீன்வேஸ் ரோட்ல இருக்கிற ஒரு வீட்டை வந்துட்டு இவங்களை அலாட் பண்ணோம்னா சரியா போயிடும் எல்லாமே. நானும் பாக்குறேன், எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு பங்களால உக்காந்துக்கிட்டு இவங்க பேசுறாங்க. என்ன செய்யற? அவரே சொல்றாரு எனக்கு வேலை எதுவும் கிடையாது.
இல்ல, ஹெட் ஆஃப் கவர்மெண்ட், சோ அவருக்கான புரோட்டோகால்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்.
என்ன இருக்குது உன் புரோட்டோகால் படி நீ நான் எங்க நடந்துகிட்ட? எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய கையெழுத்து அவங்களுடைய ஆளா தான் ஏஜென்டா தான் செயல்படுறாங்க. சொல்றாங்களே, கோச்சிக்கிறாங்க, ஆட்டுக்கு தாடி மாறி நாட்டுக்கு ஆளுநர் அண்ணா சொன்னாரு. எப்படி கண்டுபிடிச்சு சொன்னாருன்னே தெரியல, பக்காவா சொல்லியிருக்கிறாரு. அந்த ஆட்டு தாடி பிடிக்கணும்னா ஆடு செத்தா போயிடும் போது அவர் இதை தூக்கிட்டார். இவர் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு யாரு பதவி பிரமாணம் செய்யறது?
சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்.
அப்புறம் என்ன அப்புறம் என்ன நீ அப்ப கேட்கிற பார்லிமெண்ட்
ம் ஆஹ் அதுதான் அவங்க சொல்றாங்க, எல்லா சிஸ்டத்துக்கும் ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் வச்சிருக்காங்கல்ல, ஒரு சிஸ்டம் அதை ஓவர் ரீச் பண்ணும்போது தானே இங்க சிக்கல் வருதுங்கிறது தான் சொல்றாரு.
உனக்கான செக் அண்ட் பேலன்ஸ் தான் அவங்க.
ம்
நீ கான்ஸ்டிடியூஷன் படி செயல்படல, நீ படுத்து தூங்கின, அப்ப அவங்க எடுப்புறாங்க.
இல்ல, நீங்க ஒரு வந்து இந்த மசோதா நிறைவேற்றி கொடுங்க, உத்தரவு போடுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, இல்ல காலக்கெடு கூட நிர்ணயிங்க. ஆனா அந்த பத்து பில்லுக்கும் எப்படி ஒப்புதல் கொடுக்கலாம்? அந்த இடத்துல சுப்ரீம் கோர்ட் கொஞ்சம் எல்லை மீறி வந்துருச்சுன்ற ஒரு பார்வை இருக்கே.
எங்க அது தப்புன்னு சொல்லுங்க. நான் அதான் நான் மீண்டும் கேட்கிறேன், தப்புன்னு சொல்லுங்க.
ம்
அது நிறைவேற்றப்பட்ட சட்டங்கள்.
அது இல்ல இல்ல தப்பே கிடையாது. நூத்தி நாற்பத்தி ரெண்டு படி உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கிற சிறப்பு அதி தனிப்பட்ட உச்சபட்ச அதிகாரத்தை பயன்படுத்தி கொடுத்துட்டாங்க.
அப்புறம்
ஆனா அந்த பில்லோட மெரிட்ஸ் அவங்க பார்த்தாங்களா? அந்த பில் என்ன விஷயம்னு பார்த்தாங்களா?
ஏங்க ஏங்க
இவ்வளவு சிக்கல் அதுக்குள்ள இருக்கும் போது சுப்ரீம் கோர்ட் அதெல்லாம் பார்த்திருக்கணும்ல.
யாருங்க அதை சொன்னது? மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸை பார்க்காத எப்படிங்க ஒரு சட்டத்தை நிறைவேற்ற முடியும்? எப்படிங்க உச்சநீதிமன்றம் ஒப்புதலை கொடுக்கும்?
ம்
உச்சநீதிமன்றம் ஆறாயிரம் அந்த அடிப்படைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா அப்ப தெரியுங்க தெளிவா இது சட்டத்திற்கு உட்பட்டதா இல்லையான்ற ஆர்குமெண்ட் தாங்க அங்க முதல்ல வரும். ஆம் ஆம் எனில் ஏன் நீ அப்ரூவ் பண்றேன்னு கேட்பாங்க.
ம்
இதுக்கு வந்துட்டு அட்டர்னி ஜெனரலால பதில் சொல்ல முடியாதனாலதான் ஏன் இவ்வளவு காலம் கிடப்புல போட்டிருக்கீங்கன்னு அடுத்த கேள்விக்கு வந்துச்சு. அதுக்கும் பதில் சொல்லாதனாலதான் நாங்க பொறுத்துட்டு இருக்க முடியாது. அந்த ஒரு ஸ்டேட் அது நிறைவேற்றிய சட்டம் அது இயங்கணும் அப்படின்றதுக்காக அப்ரூவ் பண்றாங்க. அவ்வளவுதான்.
இப்போ இந்த விவகாரம் மத்திய அரசு வந்து திரும்ப மேல்முறையீடு இல்ல ரிவ்யூ பெட்டிஷனுக்கு போறதா சொல்றாங்க. உடனடியே இந்த தீர்ப்புக்கு அவங்க ஸ்டே வாங்குவாங்க. அது பிஜேபின்னு கிடையாது, அது மத்திய அரசு யாரா இருந்தாலும் இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஜுடிஷியலோட இண்டிபெண்டன்ஸ் இவ்வளவு ரைஸ் ஆகும்போது மற்ற சிஸ்டம்லாம் தேவையில்லாம ஒரு ஷேக் ஆகுன்றதுனால இதை ஒரு சொல்யூஷனுக்கு கொண்டு வரணும்னு மத்திய அரசு முயற்சிக்கும். அப்ப இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஸ்டே கிடைக்க வாய்ப்பு இருக்குன்ற ஒரு பார்வை சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
யாருக்கு Independence?
Judici Judicial
Independence of what? பொலிட்டிஷியனுக்கு independence வேணுமாமா?
இல்ல,
கிடையாது. நாட்டுக்கு இண்டிபெண்டன்ஸ் உண்டு, ஒரு ஒரு இண்டிவிஜுவலுக்கு இண்டிபெண்டன்ஸ் உண்டு. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதற்குரிய authority as enshrined the constitution seventh schedule படி அதிகாரப்படி அவங்க சட்டம் இயற்றினாங்களா இல்லையா? ஆம் எனில் அது தடை பண்ண முடியாது.
எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னா, இப்போ ஒரு நம்ம ஒரு ஆ
இந்த நாட்டில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஒரு சட்டம் நிறைவேற்றி இடஒதுக்கீடு தொடர்பாக நாடாளுமன்ற ஒப்புதல் பண்ணி நைன்த் ஷெட்யூலில் போட்டோம்ல, அதை உச்சநீதிமன்றம் இது வரைக்கும் ஆப்ரேட் பண்ண முடிஞ்சுதா?
ம் ம்
அடிக்க முடிஞ்சுதா? அதை நீ பார்லிமெண்ட்டான்னு கேட்குறிய, நைன்த் ஷெட்யூல்ல போட்ட எதையாவது உச்சநீதிமன்றம் தொட முடியுமா? அப்போ உச்ச நீதிமன்றத்துக்கும் நீ வந்துட்டு ஒரு இதை கொடுத்துருக்குற. ஆனா அந்த கேஸை ஓபன் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்குது.
ம்
ஆனா ஓபன் பண்ணிச்சு அது வரைக்கும் அதை தொடாமலேயே மற்ற மற்ற வழிகளை நாடுது. ஏன்னா it should have to render justice to the needy. அதான் இங்க ரொம்ப முக்கியம்.
ம்
ஸோ நம்முடைய நாட்டினுடைய ஒரு சிறப்புல ஒண்ணு இந்திய உச்சநீதிமன்றம். அது எப்பொழுதெல்லாம் சரியான தீர்ப்பு கொடுக்குதோ அது உலக அளவில் பேசப்படுகிறது. எப்பொழுதெல்லாம் அது வந்துட்டு தப்பான ஒரு தீர்ப்பு கொடுக்குதோ அது உலக அளவில் தூற்றப்படுகிறது.
ம்
அதுக்காக ஒன்றும் உச்சநீதிமன்றம் கோச்சிக்கல. என்னை போன்றவர்கள் பாபர் மசூதி விடயத்தை வந்துட்டு நாங்கள் விமர்சனம் பண்ணோம். இவிஎம் விவிபேட் அதை பத்தி விமர்சனம் பண்ணோம். அதெல்லாம் ஒண்ணு உச்ச நீதிமன்றம் ஒன்றும் தப்புன்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு எங்க மேலாம் ஒன்றும் கேஸ் எல்லாம் போடல.
ம்
Because it always stands on merits, merit of the case.
ம்
அந்த இடத்துல அது நிக்குது. அந்த அளவுக்கு அது ஒரு ஜஸ்டிஸை தேடுது, அவ்வளவுதான்.
இப்போ இதுக்கு ஆ
நாளைக்கு இது மாறலாம், நாளைக்கு இது மாறலாம். ஆனா இந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ் மாறாது.
ம்
ஏன்னா it is based on the constitution.
ம் இதுல ஒரு இந்த தீர்ப்பு ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம். ஏன்னா ஒரு சட்டத்தை ஒப்புதல் கொடுக்கிற அதிகாரம் ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் தான் இருக்கு. அதை உச்சநீதிமன்றம் எடுத்தது ஒரு தவறான முன்னுதாரணம்னு ஒண்ணு சொல்றாங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க உங்களுடைய பவரே எக்ஸசைஸ் பண்ணவே இல்லையே. அதான் நான் சொன்னேன், அப்பா ரோட்டை கிடக்குறான், அப்போ என்ன சொல்லுவா தாய், என்ன செய்வா?
ம் ம்
அதைத்தான் உச்ச நீதிமன்றம் செஞ்சுச்சு. இதை விட பெரிய உதாரணம் சொல்ல வேணாம். நீ குடிச்சிட்டு மல்லாந்து கிடந்த ரோட்ல, இங்க பிள்ளைங்களை காப்பாற்றணும், குடும்பத்தை காப்பாற்றணும், தாய் எடுக்கிற அந்த நடவடிக்கை அவ்வளவுதான். அவ பத்து பாத்திரத்தை வச்சு தந்து சோறு போடுறான். அப்பதான் அந்த பிள்ளைங்க வளருது. அதான் ரொம்ப முக்கியம். அப்படியாப்பட்ட ஒரு கான்ஸ்டிடியூஷனுடைய ஒரு தாய் போன்றவள் தான் வந்துட்டு உச்ச நீதிமன்றம்.
ம்
லாவை பற்றிய இன்டர்பிரிட்டேஷன் உச்ச நீதிமன்றத்துக்கு தான் உண்டு. Supreme Court of India, the federal court, அதான் தாண்டி எதுவும் கிடையாது. ஸோ தன்கர்லாம் பண்ணிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னம்னா, with all respects to him, உளறல், அவ்வளவுதான்.
நன்றிங்க. எவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.